ஆ பேசுண்டுவ, அப்புறம் இருண்டுவ. சோறு குழம்ப சொல்லவா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு தக்காளி சாதம், கறி வறுவல், க சாம்பார், ரசம்.
சாப்பாடு போடு.
சரி தம்பி, வரட்டா.
சட்டியில் திறந்து காட்டுங்கடா.
இதா
தட்டை காட்ட சொல்ல, சாப்பாடு காட்டணும்.
நான் போடவா? நீ போடு.
சாப்பாடு
எல்லாரும் சாப்பிட வாங்க.
நான்
மஞ்சப்பொடியை இப்போ நிறையா போடுறாங்க. மஞ்சப்பொடியே வேணாம்.
மஞ்சப்பொடி அள்ளி தப்பிட்டியால
மஞ்சள் பொடி இவ்வளவு போட்டேன்.
ம்
அது நான் இதெல்லாம் போட்டேன்ல, அந்த குழம்பு வீட்டு மிளகாய் தூள் எல்லாமே போட்டேன்.
பேராண்டியெல்லாம் சாப்பிட வாங்க, பேத்தியெல்லாம் சாப்பிட வாங்க.
மஞ்சப்பொடியெல்லாம் வந்து தக்காளி சோறு பிரியாணி கலர்லேயே தெரியும்.
தக்காளி சாதம்,
போதும்
கெடல சூப்பில் விட்டு அது இருப்பாரு
கறி வறுவல்
போக முடியாதானே.
சிவன் கத்திக்கிட்டு கிடக்க மீனா
விடுங்க, சொல்லிட்டீங்கல்ல.
சொல்லியாச்சு.
கத்திக்கிட்டு கிடக்க, கத்திக்கிட்டே
இன்னொருக்கா சொல்லணும்ல.
வேணாம், ஏன் அவருக்கு என்ன
கிடக்க.
எதுக்கு
செல்லா
என்ன இது யாருது?
எதுக்கு இன்னொரு கதை இல்லைன்னு? சரி பார்த்தா ஈரல் வாங்கினியா?
அது மாறிட்ட கொடு,
ஆ ஒன்று வாங்கி போட்டேன்.
மாறிட்ட கொடு.
இந்தடா.
இந்த இருக்குது, இந்த காயத்துக்கு போட்டு. ம்
எனக்கு சந்தேகம்
இருக்கா? உப்பு போடாம மூடிட்டேன்.
டேஸ்டாக
திறந்து அப்புறம் விசில் போகுது.
பரவாயில்ல, இந்த சா அரிசியே நல்லா இருக்கு தக்காளி சாப்பாட்டுக்கு.
நல்லா இருக்கும் இது.
இந்த காய்
மாறி இது ஈரல்.
ம் ம் ஆ
உனக்கு
நீ சாப்பிடு, நான் போட்டு சாப்பிட்றேன்.
அப்பத்தான் ஏன் கறியை வச்ச?
ஆ
சும்மா இருடா.
போதுமா?
போதும்
வீடியோவில் வைக்கிறாங்க. இந்தா இந்தாப்பா உனக்கு போட்டு, நீ போடு, நான் போட்டுட்டு சாப்பிட்றேன்.
கொண்டா நீ சாப்பிடு. யாரு போட கொண்டா, நான் போடுவேன்.
இந்த அவங்களுக்கெல்லாம் போடுறேன். புருஷனுக்கு சரி கொஞ்சம் வச்சு விடுங்க. வச்சுருக்கோம்.
தயிர்
ஆ நேற்று கறி எடுக்கலையா?
முட்டையும் அவிக்கலை.
எது? சாம்பார் சாப்பாடு. தைப்பூசம்ல
ம் பெங்களூர்ல நேற்று நேரம்லாம் தைப்பூசத்துக்கு இங்கேருந்து பெரியார் வரையும் நிற்கிறாங்க கூட்டம் அன்னதானத்துக்கு.
ஆனால் அருமையான சாப்பாடு.
கடையே கறிக்கடையே இல்லடா நிக்கலாம்.
எடுப்பா மூடி எடுப்பா,
அங்கெல்லாம் இருந்துச்சு.
என்னது?
மூடி
ஐய் அங்கெல்லாம் கோழிக்கறி வெறும் ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
இந்தா.
அங்கான இது பண்ணுறாங்க.
பின்னாடி நம்ம பின்னாடி பாவம் தவை மட்டும் சாப்பிட எப்போ பார்த்தாலும் வரமாட்டேங்குது.
சொல்லிட்டேன்.
ஏன் போல குப்பையை போட்டிருக்க? எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது.
இதான் பரவாயில்ல. நான் கிண்டினா வெறும் தக்காளியாவது கிடக்கு வைவாங்க.
வெறும் தோல் கிடக்குறது புதினா மல்லியா.
நாலு கிலோ நூறுரூவா தக்காளி. நாங்கள் லாரி நின்றுச்சுல.
இந்த இதுலயே பேசாம பிரியாணி கிண்டிடலாம் போல. என்ன காயத்ரி?
ம் ஆமாக்கா.
எதுல?
இந்த சாப் இந்த அரிசியிலே கூட இதுல அப்படியே சிக்கனை போட்டா பிரியாணி ஆயிருக்கும். நல்லா தானே இருக்கு டேஸ்ட்.
ஏ அன்னைக்கு பிரியாணி கிண்டி இருந்தா நல்லா தான் கிண்டி இருந்தால.
ஏய் நீ இல்ல அன்னைக்கு நாங்க பிரியாணி கிண்ட அன்னைக்கு
ஏய் நான் இருந்தானா இல்லையால?
சாப்பிட்டேன்ல?
மொதல் நாள் செஞ்ச அன்னைக்கு இருந்தியா?
இல்லை,
இன்னைக்கு குழம்புல
ரெண்டாவது நாள் அந்த பொங்கச்சோறு அன்னைக்கு நாள்ல தொட்டு பார்க்கல,
இல்ல, அன்னைக்கே போயிட்டியா?
இருந்த வந்து சாயந்தரமா சாப்பிட்டான்.
சாப்பிடவே இல்லை, வேணான்ட்டேன்.
வேணாம் தேரா வேணும். நானே நான் முதல் வட்டம் செய்யறதே சாப்பிட்டேன்.
ம்
ரெண்டாவது வட்டம் சாப்பிடல.
அதோட ஏன் கேட்குறப்பான் சுபாவை போய் பாஸ்தா செய்ய சொல்லி எல்லாம்
வகுத்தாலையா
யாருக்கு
குடும்பமே எனக்கு சுபா எல்லாருக்கும்.
அது
அவளுக்கு மட்டும், காவியாவுக்கு மட்டும்.
பாஸ்தா சாப்பிட்டாலும் இருக்காது, வேற ஏதாவது இருக்கும். கறி டேஸ்ட் இல்லாம இருக்கு. ம்.
அன்னைக்கு காலிஃப்ளவர் சிக்கன் பொரிச்சிருந்துச்சு காயத்ரி,
ம் என்னைக்குல?
ஆமா வீடியோ போட்டுருந்தல.
நல்லா இருந்துச்சு.
அன்னைக்கா?
இல்ல
இப்போ நேற்று மீன் மக்கர் வைக்கிறவங்க இருந்த நல்லா
வச்சுட்டோம்.
நீ வச்ச அளவுக்கு வரல.
இருந்துச்சா? ஏன்?
ம் மீன் போட்டு டேஸ்ட் இல்லவே இல்லை.
ஆ
யார் போட்டது? ஏன் டேஸ்ட் ஆக சொல்லியா? ம்
செம்மையா இருந்துச்சு.
சுக்காமா வச்சிருந்தேன் அன்னைக்கு.
மீன் நல்லா இருந்துச்சு, சூப்பராக.
எப்படி எப்படா டிப்ஸ் சொல்றா?
இந்த வாரம் மீன் கடைக்கு போகணும். மீன் மார்க்கெட்டுக்கு இந்த வாரம் போயிடுவேன்.
எதுக்கு
பார்ப்போம்
மீன் வாங்க.
பார்ப்போம்.
எதுக்கு பிச்சை எடுக்க போகணும்.
ஐம்பது வருஷம் யாரும் போட மாட்டாங்க. ஐம்பது வருஷம் கூட யாரும் போட மாட்டாங்க.
நீ தான் யூடியூபர் ஆச்சுல, யூடியூபர் குண்டுகளா போடுவாங்களா?
எதுக்கு?
உன்னை பார்த்தா கேக்குறாங்களா குண்டுகளான்னு? யார் கேட்டா?
பயலுக பூரா நான் இது பண்ணுவாங்க.
ம்
பார்த்தா கிருகிருன்னு வருது. என்னண்டோ சொன்னாங்க. நடந்து போய்க்கிருந்தேன். ஒருத்தன் ஆயான்றேன், ஒருத்தன் எப்பத்தான்றேன். என்னங்கடா இப்போ சொல்லணுன்றீங்க அப்படின்னு.
மாதேஷ் எங்கடா?
ம்
வெளியே தானே போயிட்டான்.
சும்மா இருமா.
இப்போ நான் இந்த மேலுக்கு முடியாமல் விழுந்ததுலேருந்து சரியாக எடுக்க வரமாட்டேன்ல.
அதுதான்
மைக்க போட்டிருக்கீங்களா?
இல்லை
கேக்கு இந்த மைக்கு பத்து மீட்டர் என்ன பேசினாலும் கேட்கும் அப்படியே.
ம் அவன் போட்டிருக்கானா?
மீன்களில் போய் மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறீங்களா? நேற்று மீன் எடுக்கணும்னு வம்பு பண்ணிடுச்சு.
ம்
ஏழு.
ஆமா,
அனுப்பிச்சுட்டு இருக்க முடியாது அந்த மார்க்கெட்டுக்கு.
சண்டை அன்னைக்கு உள்ள.
ம் நான் வாங்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிறேன் தைப்பூசத்தன்னைக்கு.
நீங்க போயிட்டு வாங்க கோயிலுக்கு.
நண்டு விற்றா வாங்கிட்டு வரணும்.
இது என்னன்னா சொல்லுதுன்னு நண்டுன்றது மீனுன்றது.
இப்ப சோதனை பண்ணாரு.
நண்டு வாங்கணும்.
எல்லாமே சாப்பிட கரெக்டாக இருபது நாள் இருக்கு. ம்
இருபது நாள்
எப்படிம்மா இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருக்கு.
இருபத்தி ரெண்டு தானடா, ரெண்டு வாரம் தான்டா ஓடி இருந்தாங்க நகரத்துல.
இருபத்தி ரெண்டா?
ஆனா அன்னைக்கு முகூர்த்தமாம்ல இருபத்தி ரெண்டாம் தேதி.
இருக்கட்டும்.
இதான் நல்ல முகூர்த்தம்
ம் நான் நல்ல நாள் தான் போய் பார்த்தேன். முருகனுக்கு வேற உயர்ந்த நாள் சஷ்டியா.
இந்த மாசம்.
என்னம்மா என் பிள்ளை கறி வைக்கல,
ஏ
அன்னைக்கே சாப்பிட்டு
எடுத்து வச்சுக்க.
ரெண்டு வை.
ஏன்
மறந்துட்டேனே தங்கம்.
இந்த பிள்ளை கோழிக்கறியே வேணான்றது.
சேர மாட்டேங்குது கறியே.
ஏன் வாந்தி வருதா? அம்மா எதிர்த்து துப்பிக்கிட்டு
இந்தா
அடுத்த நாள் வேற
இருக்கு.
இந்தா அங்கிட்டு போயிரு எருமை
மாதிரி.
இவனுக்கு எங்கிட்டாலும் துப்பிட்டு சோத்துல கரணத்துகளை
அடி இங்கிட்டு சீச்சி எல்லாத்துக்கும் ஆ நான்
அன்னைக்கெல்லாம் துத்தி விட்டு அப்பத்தாயி கையில ஒட்டி அதையும் தின்றுச்சு.
போம்மா. அது
இந்தா
சரி
இதெல்லாம் இருக்கு.
இந்தா
தெரியாதா?
இல்ல அம்மா உங்களே
அன்னைக்கு விதை விதைய அப்பத்தா கையிலே பட்டுருச்சு, அதை கவனிக்காம தின்றுச்சு.
நீங்க துப்புனீங்களாமே, ஆச்சி கையில ஒட்டிருச்சான், அப்படியே அம்மா சாப்பிட்டாங்களாம்.
பொய்
சத்தியமா.
பொய் சரியா நம்பாத.
இப்ப பேசிட்டு இருக்காங்கள அதாவது துப்பி விட்டுக்கிட்டு இருக்கு சோறுகள்ல.
சொன்னாங்க
ஈரல் வேணுமாடா?
ஈரல் சாப்பிடு காயத்ரி, நல்லது.
பிடிக்க மாட்டேங்குது அடிக்க.
ஆமாம், ஏதாவது மாசமா இருந்தா அப்படித்தான். அது வந்து நல்லா தான் சாப்பிட்டுச்சுன்னா
இப்பதான் முட்டை ஏதாவது கூட அவசியம் பண்றோம்ல.
கேட்டதுக்கு வேணாம்னு சொன்னேன். சொன்னேன்ல,
இது குழம்பு பத்தல சிக்கனுக்கு. ம்
ஏ போதும்.
கலராக இல்லை, ஆனால் டேஸ்டாக இருக்குது, கலர் இல்லை.
ம் அப்பதான் சாப்பாடு வை.
வெள்ளை சோறு வை.
கடிச்சபடி
அதிகமாக சாப்பிட்டு
ம்
அப்பா இருக்குல்ல.
தட்டை இங்க வை, வச்சுட்டு.
ஏன்
கரண்டி எத்தனை தானே இருக்கு?
வேஸ்ட்டை பாரு எம்புட்டு அதிகமாக போடக்கூடாதுல்ல அப்படி.
இல்லை இப்படி போடுறது சரி, இன்னும் கொஞ்சம் வந்து புதினாவை நல்லா வதக்கி போடணும்.
ம் போதும் ரசம்.
நறுக்கி போட்டுறோம்.
வணக்கம்.
நறுக்கிட்டா நல்லா வதங்கிடணும்.
ம். பொடி இந்த பிச்சு போடணும் கையில பிக்காம அப்படியே போட்டோம்.
ஏ நான்
புதினாலாம் தின்னுங்க, அது என்ன செய்ய போகுது?
நல்லா ஆ இந்த உனக்கு சோறு கரண்டி எனக்கு.
ம் போதும்.
எத்தனை அரைச்சி ரசமா?
ம்
ம், நல்லா இருக்கு ரசம், சூப்பரா இருக்கு.
ம் பொய்
ரசம் வந்து நல்லா இருக்கு. நான் இன்னைக்கு ரசமே வச்சேன்.
இந்தாப்பா உனக்கு சோறு நல்லா.
ரசம் நல்லா இருக்கு. இந்த சீனி போட்டையோ பேசி தண்ணி காட்டுது, போட்டு அதே காட்டுது.
ம் ம்
அதான் அதான் வெளில பார்த்தாங்க.
போதுமா?
தெரியாது.
ஏ சும்மா போதுமாடா.
ஏன்டா சாப்பிட்ற வரைக்கும் வையு, சாப்பிட்றேன்ல வையு.
சாப்பிட்டியா? ஓ நிமிஷம் ரொம்ப தாண்டி போகுது, பார்க்க மாட்டாங்க.
பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
பாய்
நைட்டுக்கு சந்திப்போம் ஒம்பது மணிக்கு. எலிமீட்ரு மண்டையில் போடுங்க, வண்டி க இது போடுங்க, மாஸ்க் போடுங்க.
பாய் சொல்றதுக்கு.
பாய்.